சுக்கிர திசை. சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி 3 வருடம் 4 மாதம். சுக்கிர புத்தியின் பலன்களை புலிப்பாணி சித்தரின் பாடலும் விளக்கம் மூலம் நாம் இப்போது காண்போம். காணவே சுக்கிர திசை வருஷம் நாலைந்து, கணமான சுக்கிரனில் சுக்கிரன் புத்தி பூணவே மாதமது 40ஆகும். பூலோக மன்னரை போல் புவியில் அரசாழ்வான். பேணவே சௌக்கியங்கள் உண்டாகும் பாரு. பெரிதான லட்சுமியும் பொற்கொடி போல் வருவாள். தோணவே சோபனமும் சுபயோகம் உண்டாகும். தோகையர்கள் வந்தவுடன் தொகுதியுடன் வாழ்வான். இப்பாடலின் பொருள்: சுக்கிர திசையின் ஆட்சி காலம் 20 ஆண்டுகளாகும். அதன் சுய புத்தியின் கால அளவு 3 வருடம் 4 மாதமாகும். பூலோக மன்னரை போல் இப்புவியில் அரசாழ்வான். நல்ல சௌக்கியங்கள் உண்டாகும். மகாலட்சுமியும் பொற்கொடி போல் வாசம் செய்வாள். நல்ல சோபனமும் சுபயோகமும் உண்டாகும். பெண்கள் வந்தவுடன் மொத்தமாக சேர்ந்து வாழ்வான். இப்பாடலின் விளக்கம்: சுக்கிரன் ஒரு நல்ல சுபக்கிரகம். பொதுவாக இதை அதிர்ஷ்ட திசை என்று கூறுவது வழக்கம். சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருந்தால் மிகவும் விசேஷமான சுப பலன்களை எதிர்பார்க்கலாம். பகை நீசமாக இருந்தால் சொற்ப சுப பலன்களும் பாவ பலன்களும் உண்டாகும் என அறிக. மேலும் உங்கள் ஜாதக பலனை அறிந்து கொள்ள எங்களது இணையதள முகவரியான astrofa.com என்ற முகவரியில் தொடர்பு கொள்ளவும். மேலும் இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல்களும் விளக்கங்களையும் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.